ஹாய் கைஸ், இனி நம்ம நம்பிக்கை துரோகம் அந்த வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படி நம்பிக்கை துரோகத்திலேருந்து வெளியில் வர்றது, எப்படி நம்பிக்கை துரோகியெல்லாம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையில் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு கூடவே வேறு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நம்பிக்கை துரோகம் நம்ம வாழ்க்கையில் நமக்கு இருக்க எதிரிகளை விட துரோகிகள் தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ துரோகியெல்லாம் துரோகம் பண்ணிட்டு வாழ்ந்தான் அப்படிங்கிறத விட துரோகியெல்லாம் தாழ்ந்தான் அப்படிங்கிறதான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, ஒருத்தனுக்கு துரோகம் பண்ணிட்டு இன்னொருத்தர் நல்லா இருந்ததா சரித்திரமே கிடையாது. துரோகம் பண்ணிட்டு இவன் வாழ்ந்திருக்காண்டா அப்படின்னு, துரோகம் பண்ணிட்டு வாழ்ந்திருக்காண்டா அப்படின்னு சொல்லி எவனுமே இருந்தது கிடையாது. ஸோ ஒருத்தருக்கு துரோகம் பண்ணுறதுக்கு முன்னாடி அதே துரோகத்தை தனக்கு ஒருத்தவங்க பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். துரோகம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு கூர்மையான கத்தி எடுத்துகிட்டு போய் இன்னொருத்தரை குத்துறதுக்கு சமம். குத்தும்போது நமக்கு எப்படி இருக்கும்? சந்தோஷமாக இருக்கும். ஆப்போசிட்டில் குத்து வாங்குறதுக்கு எவ்வளோ வலியோட வேதனையோடும் இருக்கும். உன்னை எவ்வளோ நம்பிப்பான். ஸோ நீ அப்படி குத்தும்போது அவனுக்கு எவ்வளோ வலிக்கும் அதை நீ யோசிச்சு பாரு. அதே கத்தியை கொண்டு வந்து உன்னை எவனாவது உன் முதுகுக்கு பின்னாடி இருந்து குத்தும்போது உனக்கு எவ்வளோ வலிக்கும். அதே மாதிரி தானே நீ நம்பிக்கை துரோகம் செய்கிறவனுக்கும் வலிக்கும். ஸோ நீ கடுகடவு கூட இன்னொருத்தருக்கு நம்பிக்கை துரோகம் செய்யணும் அப்படின்னு நீ நினச்சிடாத. ஏன் அப்படின்னா, நீ கடுகளவு செஞ்சால் இந்த கர்மா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது கடலளவு உனக்கு அதே துரோகத்தை திருப்பி அடிக்கும். ஸோ நீ செஞ்ச துரோகம் தான், நீ செஞ்ச துரோகமும் பாவமும் அப்படின்னு தான் அதுதான் உனக்கு கர்மா அப்படிங்கிற பேரில் எதிர்வினையாற்றி அது உனக்கு வாழ்க்கையில் திரும்ப நடக்கும்போது தான் புரியும். ஸோ யாரோட லைஃப்லேயும் நீ துரோகியாக மட்டும் இருக்காத. ஸோ துரோகிங்க அப்படின்னா எங்கேயோ இருந்து புதுசாக முளைச்சி வந்தவங்களாம் துரோகி கிடையாது. நம்ம கூடவே இருக்கவன் தான் துரோகிங்க. நம்ம கூடவே இருந்து நமக்கு குழியை பறிச்சுட்டு வரவன் தான் துரோகிங்க. ஸோ நம்ம நம்பின ஒரு பர்சன் நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது மரணத்தை விட கொடுமையானது. ஸோ தான் மேலே வச்சுருந்த நம்பிக்கையும் கெடுத்துக்கிட்டு, ஸோ அந்த பர்சன் எவ்வளோ உன்னை நம்பியிருப்பாங்க. ஐயோ நம்பி நம்பி தானே எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பாங்க, எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க, உன் கூடவே இருந்திருப்பாங்க. அந்த ஒரு பர்சனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்து அப்படின்னு தான் எனக்கு தெரியல. இன்னும் சத்தியமாக தெரியல. எதுக்காக ஏன் அப்படி துரோகம் பண்ணி நீ நல்லா வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கிறதா? சத்தியமாக வாழ முடியாது. இன்னொருத்த வாழ்க்கையை கெடுத்துட்டு நீ அப்படி என்னதான் வாழ்ந்துட போகிற சொல்லு? இருக்கிறது கொஞ்ச நாள், அதுக்குள்ளே அடுத்தவனை சண்டை போடுறது, அடுத்தவனுக்கு துரோகம் பண்ணுறது, அடுத்தவனுக்கு ஏன் அடுத்தவனை கஷ்டப்படுத்தி பார்க்கல, அப்படி உனக்கு என்னதான் சந்தோஷம்? அப்படி கஷ்டப்படுத்தி மட்டும் என்ன ஆயிர போகுது? ஜஸ்ட் யோசிச்சு பாரு, எதுவுமே கிடையாது. நம்பிக்கை துரோகம் பண்ண அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம நல்லா வாழவே முடியாது. அதை ஃபஸ்ட்டு யோசிச்சு பாரு. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணுறவங்களாம் கூட இருந்து குழி பறிக்கிறான் குழி பறிக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வரவங்களாம் அட்வான்ஸ் மாடலாக வரானுங்க. எப்படின்னா குழி பறிச்சுட்டு தான் வந்து கூடவே நிற்கிறானுங்க. ஸோ வாழ்க்கையில் நம்பிக்கை துரோகி எதிரிங்களை விட துரோகிங்கள்லாம் அதிகம். ஸோ எதிரியை கூட நம்பிடலாமோ என்னமோ, துரோகியெல்லாம் நம்பவே முடியாது. ஸோ நமக்கு துரோகம் பண்ணவனை பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் கோவப்படாதீங்க. ஜஸ்ட் அவங்கள பார்த்து சிரிங்க. நீங்கள் சிரிக்க ஸ்மைல் பண்ணுற சிரிப்புலேயே அவன் கூனி குறுகி போய் உடஞ்சிடணும், அந்த லெவலுக்கு இருக்கணும். ஸோ அவன் துரோகம் பண்ணிட்டான் நம்மளும் திருப்பி அடிக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. எப்போவுமே உன்னோட புன்னகையே போதும் அவனை உடைக்கிறதுக்கு, ஓகேவா? ஐயோ இப்படி பண்ணிட்டேமேடா அப்படின்னு நினச்சி அவன் வேதனைப்படுற அளவுக்கு வாழ்ந்து கம்மிங்க. துரோகம் பண்ணுறான் துரோகம் பண்ணுறான்னு அவன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். துரோகிகள் தான் இந்த உலகத்தில் அதிகம். ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா யார் யார் கூட இருப்பான், கூட இருந்தவனே துரோகம் பண்ணிட்டு போவான். துரோகிகளை மன்னிச்சு விட்டுருங்க, மன்னிச்சிருங்க. ஆனால் ஒருபோதும் அவன் செஞ்ச துரோகத்தை மறந்துடாதீங்க. ஸோ நம்பிக்கை துரோகியை ஒருபோதும் திரும்ப நம்பிடாதீங்க. அவன் எப்போ எப்படி எப்படி மாறுவான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கும் தெரியாது, அவனுக்கும் தெரியாது. ஸோ நீங்கள் பாவம் பார்த்த யாரோ ஒருத்தன் தான் சமயம் பார்த்து உங்களை பதம் பார்த்துட்டு போயிருப்பான். ஸோ அதை யோசிச்சு பாருங்கள். யாரையுமே லைஃப்பில் நம்பாதீங்க, ஓகேங்களா? அதான் உங்களை நம்புங்க, உங்களை கூட இருக்கவங்கள நம்புங்க. கூட இருக்கவங்கன்னா யாரை சொல்கிறேன் அப்படின்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். கூட இருக்கவங்கன்னா வந்தவங்க போகிறவங்க அப்படின்லாம் கூட இருக்கவங்க கிடையாது. உங்கள் அப்பா அம்மா தான் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாத ஒரே ஜீவன். ஸோ அப்பா அம்மாவை நம்புங்க. ஸோ லைஃப் நல்லாயிருக்கும், ஹாப்பியாக இருக்கும். அதே சமயம் யார்கிட்டையும் ரொம்ப அடிக்ட் ஆகாதீங்க, ரொம்ப நம்பிக்கை வைக்காதீங்க, ஓகேங்களா? ஸோ அந்த நம்பிக்கையை அவங்களே உடச்செறிஞ்சிட்டு போயிடுவாங்க. ஸோ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோவிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் VKEDITS. இது உங்கள் விகே. அடுத்த ஒரு செம்மையான சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Tata, bye bye.